எங்களுடைய பணி பள்ளிவாசல் மதரசாக்கள் என்று சொன்னால் இல்ல, உங்களை நிம்மதியா விட மாட்டோம். அரசியல்னா நம்ம ஜவாஹிருல்லா போன்றவங்க பாத்துக்கிடுவாங்க, நாங்க வந்து கொஞ்சம் எங்களுடைய மதரசா பண்ண நீனு வா, எங்களை வற்புறுத்தி இந்த போராட்டத்துக்கு அவர்கள் அழைத்து வந்திருக்கிறார். இங்க வந்து வரிசையா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என்னென்ன பிரச்சனைகள் வக்ஃபு பிரச்சனைன்னு சொன்னாங்க. ஜமாத்துல் உலமா சபை 4/9/2024 முதல் முதலாக துரை வைகோ எம்பியை சந்திக்கிறார். என்னன்னு சொன்னா, லாயர்ஸ் உடைய அசோசியேஷன் கொடுத்து இந்த வக்ஃபு திருத்த மசோதாவில் என்னென்ன பாதகங்கள் இருக்கு எல்லாத்தையும் தொகுத்தோம். தொகுத்து நாங்கள் ஒவ்வொரு எம்பியாக சந்தித்தோம். நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்றத்தினுடைய கதாநாயகராக இங்கே வீற்றிருக்கக்கூடிய ராசா எம்பி அவர்களையும் நாங்கள் சந்தித்தோம். அப்பொழுது ஜேபிசி கூட அமைக்கப்படவில்லை. அன்போடு உபசரித்து அந்த தமிழர் பண்பாட்டை வெளிப்படுத்தி அந்த எல்லா எங்களுடைய விஷயங்களையும் கேட்டுக்கொண்டார்கள். இப்படி கனிமொழி எம்பி சந்தித்தோம். இப்படி பல்வேறு எம்பிக்களை சந்தித்தோம். அதற்கு பிறகுதான் ஜேபிசி போடப்பட்டது. நாங்கள் ரமலானுக்கு முன்பு இந்த போன்ற ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொல்லி ரமலானுக்கு முன்பே நாங்கள் முடிவெடுத்தோம். ஏன்னு சொன்னா ரமலான்ல எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி முன்னாடியே முடிவெடுத்தோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை 6 நோன்பு முடிகிறது, அதனால கடந்த ஞாயிற்றுக்கிழமை வைக்க முடியல. இந்த ஞாயிற்றுக்கிழமை தேர்வு செய்தோம். ஆனால் அப்படி தேர்வு செய்கின்ற பொழுது இந்த சட்டம் வந்துருவோம் அப்படின்னு நினைச்சு நாங்கள் தேர்வு செய்யல. இது அவசர கோலத்திலே இது இப்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் அந்த நேரத்திலே போராட வேண்டும் என்ற உணர்வோடு இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்தோம். எனவே அப்படிப்பட்ட அவசர கோலத்துல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று சொன்னாங்க, நானும் திரும்ப அதையே சொல்ல வேண்டியதில்லை. ஒரு அதுல என்னன்னு சொன்னா, யாராவது இவற்றை ஆக்கிரமித்தால், என்க்ரோச் பண்ணா, ஏற்கனவே நான் பெயிலபுள் அஃபென்ஸ் இருக்கு. அவங்க ஜாமீன் கிடைக்காது, 2 வருஷத்துக்கு ஜாமீன் கிடைக்காது. இப்ப ஜாமீன் கிடைக்கும். எங்க ஜாமீன் கிடைச்சா ஒருத்தவன் அதிகமா தப்பு செய்வானா? ஜாமீன் கிடைக்காட்டா அவன் தப்பு செய்வானா? யாருக்கு தப்பு செய்வான்? ஜாமீன் கிடைச்சா தானே தப்பு செய்வான். ஆனா இவன் என்ன சொல்றாங்க, இந்த சட்டத்தை கொண்டு நாங்கள் நல்லது செய்கிறோம். கோடாக் மகேந்திரா வங்கியிலிருந்து ஒரு கணக்கு வெளியிட்டு இருக்காங்க. அதுல என்னன்னு சொன்னா, இந்தியாவுல 25 கோடி ஒருத்தவனுக்கு வசதி வந்துருச்சுன்னா 5 பேர்ல ஒருத்தவர் இந்த நாட்டை விட்டு போறாரு.
வசதி வந்துட்டா இந்த நாட்டில் இருக்க மாட்டேங்கிறான். நான் முஸ்லீம்கள் சொல்லலைங்க, முஸ்லீம் அல்லாதவர்கள் 25 கோடி ரூபாய் சொத்து சேகரித்து விட்டால் இந்த நாட்டை விட 5ல ஒருத்தவர் இந்த நாட்டை விட்டு வெளியேறாரு. சரி, போறவனாவது எங்க போறான்? அந்த வங்கியினுடைய கணக்கு என்ன தெரியுமா சொல்லுது? ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு போகிறான். ஒரு முஸ்லீம் நாட்டுக்கு போறாங்க. இந்த நாட்டை துறந்து, இந்த நாட்டில் அவனுக்கு நிறைய கோயில் இருக்கு, எல்லா வசதி இருக்கு, அத்துணையும் துறந்து விட்டு செல்கிறான் என்று சொன்னார். அமைதி இல்லை, அங்கே டாக்ஸ் கம்மியா இருக்கு, அமைதியாக இருக்கு, அப்படி போறாங்கட்டா இது இந்துக்களுக்கே வெறுக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள் என்பதை மட்டும் நாம் இந்த நேரத்திலே விலகிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி இங்க அருமையான நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழச்சி தங்கபாண்டியனும் சரி, ஆ ராசா அவர்களையும் சரி, பேசணும்னா அவங்க ரசிக்கணும்னா ஆங்கிலம் படிக்கணுங்க. ஆங்கிலம் படிச்சா எவ்வளவு அருமையா, அவ்வளவு அருமையான ஸ்பீச்சாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட நம்முடைய தமிழகத்தில் அறிவாளிகளை கண்டா பிஜேபிக்கு பிடிக்காது. ஏன்னா அவனுக்கு ஆள் வேணும், படிக்காத ஆளுக்கு இருந்தா தான் கலவரம் பண்ண முடியும். இல்லைன்னா அவனை வச்சு அறிவாளி தான் இவன் பேச்சை கேட்க மாட்டாரு. எனவே இப்படிப்பட்ட இவர்கள் அவுரங்கசீப்பை பத்தி கிளப்புனாங்க. என்ன தெரியுமா ஆச்சு? சமீபத்தில் செய்தி, அவுரங்கசீப்பை ஜியாரத்து பண்ண வரக்கூடிய கூட்டம் அதிகரிச்சிருச்சு. இதுவரைக்கும் அவுரங்கசீப் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. அதுக்கு பின்னாடி அவுரங்கசீப்பை ஜியாரத்து செய்யக்கூடிய கூட்டம் அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் சும்மா கிடக்கக்கூடிய சங்க ஊதி கெடுத்தான் சொல்ற மாதிரி இன்றைக்கு அவுரங்கசீப்பை பற்றி எல்லா இடங்களிலும் தெரியக்கூடிய அளவுக்கு இவர்கள் ஆக்கிவிட்டார்கள். நேரம் கம்மியாக இருக்கு, ஏன்னா இங்கே பேச்சாளர்கள் பேச வேண்டும். ஒன்றை ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு இந்த நாட்டில் பெரிய அளவுல நீங்க எந்த உரிமையும் கொடுக்க வேண்டாம், நிம்மதியாகவாவது வாழ விடுங்க. சாதிக்கான்னு சொல்லி ஒரு லண்டனுடைய மேயர் ஒரு தடவை அல்ல, ரெண்டு தடவை அல்ல, மூன்றாவது தடவையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். நம்ம நாட்டில என்ன செய்வாங்க? 10% தான் முஸ்லீம் இருக்கிறாங்க, 3 தடவை மேயர் வர்றான் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். 3 முறை மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரு இங்க வந்தாரு, இந்தியாவுக்கு வந்தாரு. வந்து என்ன சொன்னார் என்று சொன்னால், British government must apologies for Jallianwala Bagh massacre அப்படின்னார். ஜாலியன்வாலா பாக் அந்த கொடூர துப்பாக்கி சூடு நடந்ததல்லவா, அதற்காக வேண்டி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார். இப்ப நான் போய் நம்முடைய நாட்டு படையை ஏதாவது விமர்சனம் பண்ணா இந்த அவனுக்கு நாட்டுப்பட்டே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அந்த நேரத்தில் அந்த சாதிக்கானை பத்தி தமிழ் ஹிந்து முதற்கொண்டு எல்லாரும் எழுதியிருந்தாங்க. அந்த நாடு அந்த சிறுபான்மையினராக இருந்தாலும் எவ்வளவு உரிமை கொடுத்திருக்கு, துணிச்சலாக தைரியமாக வந்து இப்படி அவன் விமர்சனம் சொல்கிறார் என்று சொன்னால், துணிஞ்சு கருத்தை சொல்றான்னு சொன்னா அந்த நாட்டு மக்கள் அவரை எப்படி பார்க்கிறாங்க? மத அடிப்படையில் பார்க்கவில்லை. மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, மற்ற நாடுகளிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை மட்டும் சொல்லி, சமீபத்தில் பப்பு யாதவ் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் இது மாதிரி இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அந்த கூட்டத்தில் பேசியிருக்கார். அப்ப பேசும்போது சொல்லியிருக்காரு, ஜஹா இஸ்லாம் ஹே வஹா டர் நஹி, எங்கே இஸ்லாம் இருக்கிறதோ அங்கே பயம் கிடையாது. எனவே அவர் திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்லி இருக்கிறார். எனவே நானும் சொல்கிறேன், ஹலத் ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை எப்படி நேசிக்கிறீர்களோ அதே போன்று மரணத்தை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கொண்டு நான் சண்டை போட வருவேன் என்று சொல்லுவார். எனவே இது மரணத்தை நேசிக்கக்கூடிய கூட்டம், எனவே இந்த உலகத்தினுடைய வாழ்வை நேசிக்கக்கூடிய கூட்டம் அல்ல. நிச்சயமாக மரணம் வரைக்கும், இந்த திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கும் வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.